எங்கட சின்ன தோட்டத்தை பாருங்க. இது வந்து அகத்திக்கண்டு. இது நெத்தில போட்ட கத்தரி, பெருசாக வளரவில்லை. இது எங்கட முருக்கங்கண்டு. இது நான் இது வந்து எங்கட வீட்டை முளைச்சு காய்ச்சி அதில் வந்த முருக்கங்கண்டை பாருங்கோ. அதுக்கு பிறகு இது இன்னொரு முருக்கங்கண்டு பாருங்கோ. நிறைய நிறைய பூத்திருக்குது. அதில் சுர வந்து கொடியை விட்டு விட்டுது. பிறகு இஞ்சால கத்தரிக்கண்டு. இது வேண்டி வச்ச கத்தரி என்றபடியாக காய்க்குது. இது நாங்கள் நெத்து போட்ட மிளகாய் பெருசாக காய்க்கல. இது முள் சீத்தா பாருங்க. சும்மா கொட்டையை எறிஞ்செறிஞ்சு விட்டேன்னா அது தண்டை பாட்டுக்கு இப்போ எல்லாடா முள் சீத்தா முளைச்சி நிற்கிது. இங்கே பாருங்க, முள் சீத்தா. இதில் ஒரு பப்பாசி. இது பேசன் புருட்டொண்டு. இதுதான் என்ற சின்ன தோட்டம். இந்த பக்கத்தில் அங்கால ஒரு தேசி நிற்கிது. அங்கால ஒரு தோடை நிக் தோசியோ தோடையோ ஏதோ தெரியல நிற்கணும். இதுகள் வந்து தானா முளைச்ச தக்காளிகள் பாருங்கோ. துளசி தானா முளைச்சது. இது வந்து பெசன் பொருட்கள்.